குட் மார்னிங் பிள்ளையாரப்பா. வந்துட்டீங்களா? எப்படி இருக்கேன்டி? எதுக்குடி இந்த தேவையில்லாத வேஷம்? சாதாரணமா வரலாம்ல. எம்மா, நான் இந்த திருவிழா உற்சவம் எல்லாம் சுத்துறது எங்க அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சது காலேஜ் கேன்சல், ஹவுஸ் அரெஸ்ட். அதோ பிரின்சிபல் வராரு, சின்ன வேடிக்கை காட்டுட்டா.
காலேஜ் பிரின்சிபால் அவர்களின் லூனா திருவிழாவில் தொலைந்து விட்டது. விவரம் தெரிந்தால் நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தவும்.
வேண்டாம் வேண்டாம், என் பீட தொலைஞ்சுதே, பீட தொலைஞ்சுதே.
காலேஜ் பிரின்சிபால் அவர்களின் லூனா திருவிழாவில் விட்டது. விவரம் தெரிந்தால் நிர்வாகத்திற்கு.
நிறுத்துங்க.
யாரு?
வணக்கங்க.
வணக்கம்.
5 ரூபாய் தந்தீங்கன்னா ரங்கராட்டத்துல சுத்துறேன்.
உனக்கு என்ன பார்த்தா பட்டிக்காட்ட மாதிரி தெரியுதா? பிரின்சிபால்.
ஓஹோ, பாக்கெட் பாலா?
நல்ல வேளை எருமை பால்னு சொல்லல. பிரின்சிபால்.
உங்க வண்டி தானே தொலைஞ்சிருச்சு.
ஆமா தொலைஞ்சிருச்சா?
அங்க உங்க பொண்டாட்டி கை கடிச்சிருச்சா? நீங்க போட்டு திட்டுமும் தெரிஞ்சு போச்சா? இவ்வளவு பெரிய கம்பை எடுத்துக்கிட்டு உங்களை தேடிட்டு இருக்காங்க.
ஏமா
ஜல்தி சாயே.
போயிடுச்சுடா.
ஐயோ,
என்ன பிரின்சிபல் சார், நீங்க கூட திருவிழாவில காலேஜ் ஸ்டூடெண்டான சுரங்க விட்டுறீங்களா?
ராம ராமா.
ஏய் ஃபிகரு, ஏதாவது டச்சிங் நடந்ததா? எங்க கொஞ்சம் டர்னிங் கொடு.
நமக்கு டர்னிங் எல்லாம் தெரியாதுங்க, ஸ்ட்ரைட் தான் தெரியும்.
இது அப்படியே எங்க அக்காஜி ஸ்டைலா இருக்கு.
நல்ல வேளை மாமா என்ன பாக்கல.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சுடா. ஏய், எப்ப நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த கார்ல ஏத்தி ஊர் ஊரமா சுத்தி வர போற? போன திருவிழாவுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னா இந்த திருவிழாவுக்கு பண்ணிக்கிறேன்னு சொன்ன. திருவிழா வந்துருச்சு, பொண்ணு எங்க?
கல்யாணங்கிறது பொழுது விடிஞ்சதும் எழுந்திருச்சு பல்லு தேய்க்கிற விஷயம் இல்ல, அது ஆயிரங்காலத்து பயிர்.
அண்ணே, ஆயிரம் காலத்து பயிருங்கிறதெல்லாம் அந்த காலம். நீ ஊன்னு சொல்லு, எம்ஏ கார்பரேட்டர் படிச்ச பொண்ணை இட்டாந்து உனக்கு நான் கட்டி வைக்கிறேன்.
அங்கதானே தப்பு செய்யறடா.
என்ன செஞ்சுட்டேன்?
நான் படிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு 1008 தடவை சொல்லியிருக்கேன். மறுபடியும் அதே சொல்றியே.
படிச்சவளை கட்டிக்கிறது தப்பா?
நான் படிக்காத தப்புன்னு சொல்ல வரேன். யார் அது? யாரு மணி?
திருவிழாவுல பொம்மை விக்கிறவ. ஏப்பா நீல சட்ட மைனரு, படிச்ச பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன பிரச்சனை?
கேளு.
கேக்க கொஞ்சம் இருங்க, சொல்லு.
சிவப்பு நிற தக்காளி. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என்னாட்டம் படிக்காதவன்னு ஒரு பொண்ணு கட்டிக்கிட்டா அவளுக்கு தான் பிரச்சனை.
அப்படியா குரு? எப்படி சொல்ற?
எப்படியா? இப்ப இவ படிச்ச பொண்ணுன்னு வச்சுக்க, நான் இவளை கட்டிக்கிட்டேன்னு வச்சுக்க. நாளைக்கு யாராவது இவ கிட்ட ஓ வீட்டுக்காரர் எம்ஏ வா பிஏ வான்னு கேட்டா இவ கண்ணு கலங்கிடும். வீட்டுக்கு வந்து மூஞ்சிய தூக்கி வச்சுக்குவா. நான் ஒரு பக்கம் என் மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிறேன்.
அது இல்ல.
இங்க பாரு, புருஷன் பொண்டாட்டி புரிஞ்சுக்க வேண்டியது மனசத்தானே தவிர அவங்க வாழ்க்கை நடத்த என்னைக்கும் படிப்பு தடையா இருக்காது. ஐயப்பா, ஏன் அப்படி இருக்கிறா?
கல்யாணம் ஆகி மோகம் தீர்ற வரைக்கும் எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். மோகம் குறைஞ்சதும் தான் இருக்கு கலாட்டா. அதுக்கப்புறம் புருஷ பொண்டாட்டிக்குள்ள ஒரே பிரச்சனை தான். என்னடா
விழுந்துருச்சு சிட்டு.
என்னது?
அசந்து தூங்கிட்டேன். இங்க பாரு மஞ்சள் தண்ணி மைனரு, உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறவன் நிச்சயம் அதிர்ஷ்டம் செஞ்சவளாத்தான் இருக்கணும்.
அவளாட்டம் ஒருத்தி கிடைச்சா கண்ணை மூடிக்கிட்டு தாலி கட்டுறேன்.
எந்த ஜென்மத்துல? இந்த ஜென்மத்துல உனக்கு பிடிச்ச பொண்ணு கிடைக்க மாட்டா. எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை பார்த்து வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஹலோ, என்னப்பா புஜ்ஜி, ராத்திரி போன் பண்ண நீ ரூம்ல இல்ல? என்ன சுவிட்சர்லாந்து போனியா? துபாய் ஷேக்க சந்திக்க போறதா சொன்ன? கிளின்டன் வர சொன்னாரா? கிளின்டன் சாரா? அவர்கிட்ட நான் சொன்ன விஷயத்தையும் சொல்லு. சரி வச்சிடறேன். நம்ம புஜ்ஜி உங்க மாப்பிள்ள அமெரிக்காவில இருந்து பேசுற அக்காஜி. கிளின்டன் சார் வேட்டைக்கு வர சொன்னாராம். அவர் வேட்டைக்கு போகும்போது நம்ம புஜ்ஜி பக்கத்துல இல்லைன்னா அவர் கை கால் ஓடாதான்.
நம்ம இந்திரா ராத்திரி வீட்டுக்கு லேட்டா வந்திருக்கா. காரணம் தெரியுமா தம்பிஜி?
தெரியாது அக்காஜி.
அவ எந்திரிச்சதும் என்ன காரணம் தெரிஞ்சுக்க. ஆனா நீ போய் அவளை எழுப்ப கூடாது.
அமெரிக்காவில மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கான்.
அமெரிக்கா.
ஆஹா, எவ்வளவு அழகான அமைதியான விசாலமான பிரதேசம். பிறந்தால் சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் தான் பிறக்க வேண்டும், வளர்ந்தால் கோயம்புத்தூர் ஜெயிலில் தான் வளர வேண்டும், மடிந்தால் பீகார் ஜெயிலில் தான் படிய வேண்டும். தாயே ஜெயில் பூமா தேவியே, என்னுடைய இந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொள். என்ன
புஜ்ஜி, உன்னை 16ஆம் தேதி விடுதலை செய்யறாங்களாம்.
அமகலமா என்கிட்ட பேசாத. இந்த தரித்திரம் பிடிச்ச வார்த்தையை சொல்றதுக்காகவா இங்க வந்த என் அம்மாவுக்கு புருஷனே.
என் பொண்டாட்டி பவனே ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகுறதுனா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. உனக்கேண்டா இவ்வளவு கோவம் வருது?
இது ஜெயில் இல்ல, 5 ஸ்டார் ஹோட்டல். காலையில 6 மணிக்கு டிஃபன், மத்தியானம் 12 மணிக்கு சாப்பாடு, ராத்திரி 8 மணிக்கு திரும்பவும் சாப்பாடு, டிவி, வீடியோ. <laughs> காந்தி ஜெயந்தி அன்னைக்கு லட்டு, நேரு ஜெயந்தி அன்னைக்கு புட்டு, ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ஆம்லெட்டோட பிரெட். மணி அடிச்சது ஒவ்வொருத்தருக்கும் தட்டுல சாப்பாடு. டாடி, ஒரு சூப்பர் ஐடியா சொல்ல கேளு. ஒரு மர்டர் பண்ணிட்டு நீ உள்ள வந்து என் செல்வாக்க பயன்படுத்தி உனக்கு ஸ்பெஷல் ரூம் ஆக்கி தரேன்.
கொன்னுடுவேன். நீ 16ஆம் தேதி ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனதும் நேரா உன்னை உன் அத்தை வீட்டுக்கு அழைச்சிட்டு போவேன். அங்க உள்ளவங்க உன்னை எங்க இருந்து வர்றேன்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ?
சென்ட்ரல் ஜெயில இருந்து.
வாய மூடு. சென்ட்ரல் அமெரிக்காவில இருந்து வர்றேன்னு சொல்லணும். அப்படி இப்படி ஷோக்கா பேசி அத்தை பொண்ணுக்கு நீ வலை வீசணும்.
வலை வீசுறதுக்கு என்ன மீன்கார பையன் நினைச்சிட்டியா?
டேய், கோடிக்கணக்கான ஆஸ்தி கைக்கு வரேன்டா.
சரி, அது கைக்கு வந்தது ஷாஜகான் மும்தாஜுக்கு தாஜ்மஹால் கட்டி கொடுத்த மாதிரி பளிங்கு கற்களால எனக்கு ஒரு சென்ட்ரல் ஜெயில் கட்டி தெரியா ஃபாதர்?
சென்ட்ரல் ஜெயில் இல்லடா, தூக்கு மேடை கூட கட்டி தரேன். தூக்கு போட்டுட்டு செத்து தொலை.
Thank you dad. Football sound கேக்குதுல்ல, வரேன்.
சாப்கி கல்யாண் சித்திரபட்.
என்னடா, நம்ம இந்திரா மேரேஜுக்காக வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளைங்க போட்டோஸ் வந்திருக்கு.
ஆஹா இந்திரா, இதெல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புற மாப்பிள்ளைங்க. America, Malaysia, Japan, Singapore, South ஆப்பிரிக்கான்னு எல்லா ஊர்லயும் இருக்காங்க. உனக்கு யார பிடிச்சிருக்குன்னு ராகுகாலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து சொல்லு.
இங்க பாரு, இதெல்லாம் சுமாரா தான் இருக்கு. அமெரிக்காவில இருந்து என் பையன் நாளைக்கு அவனோட சூப்பர் போட்டோ அனுப்புறேன் இருக்கான். அதை பார்த்தா அசந்துடுவேன்.
சிச்சி.
தாத்தா,
அவங்கிட்ட என்ன இருக்குன்னு நீ அவனை போய் காதலிச்ச? கிளாமர் சுத்தமா இல்ல, பணம் நில். இப்படிப்பட்ட நிலைமையில அவனை பார்த்ததும் உனக்கு எப்படி அவனை லவ் பண்ணணும்னு தோணுச்சு? What is the reason behind this?
அவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு என் மனசுக்கு பட்டுச்சு. அதனால தான் இந்த டிசிஷனுக்கு வந்தேன்.
உங்க அம்மா அந்த மேரேஜுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை முதல்ல நீ யோசிச்சிருக்கணும்.
எனக்கு யாரோட பெர்மிஷனும் தேவையில்லை. எனக்கு தேவையானதெல்லாம் அவரோட அன்பு மட்டும்தான். அது எனக்கு கிடைச்சா போதும். என் கனவுகளை நீங்க தான் நிறைவேற்றி வைக்கணும் தாத்தா, பிளீஸ்.
அம்மா, என் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டதால நானும் செத்து போயிடலாம்னு தற்கொலை செஞ்சுக்க முயற்சி செஞ்சேன். அப்போ ஒரு குழந்தையோட அழுக குரல் என் காதுல விழுந்தது. போய் பார்த்தா யாரோ ராஜாவை குப்பத்தொட்டில போட்டிருந்தாங்க. அவன் யாரோ பெத்த அனாதையா இருந்தாலும் என்ன அன்னைக்கு பார்த்தது ஒரு சிரிப்பு சிரிச்சான். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்ககிட்ட நான் அந்த சிரிப்பு பாக்குறேன். அவன் இன்னைக்கு ஒரு மெக்கானிக்கா வளர்ந்ததுக்கு அந்த சிரிப்பு தான் காரணம். அந்த சிரிப்பு தான் அவன் ஆஸ்திமா, அவன் அதிர்ஷ்டம். அவன் கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த சிரிப்பை அவனை விட்டு போகாம காப்பாத்துவேன்னு நீ எனக்கு சத்தியம் பண்ணி தருவியா?
நிச்சயமா பண்ணி தரேன்.
சரியா, அப்ப உங்க கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
ஆனா அவர் ஒத்துக்க மாட்டாரே.
அவனை ஒத்துக்க வைக்க வேண்டிய பொறுப்பு என்னது? நாளைக்கு ஸ்ரீராமநவமி, ராமனோட பிறந்த நாள். அன்னைக்கு உங்க காதலுக்கு அஸ்திவாரம் போட்டுடுறேன். ராஜா, ராஜா, டேய்,
என்ன பெருசு ராத்திரியில வந்து கத்திக்கிட்டு இருக்க? இன்னைக்கு திருவிழாவில் என்னோட கோலாட்டம் ஆடின பொண்ணு தானே இவ?
காலநேரம் கூடி வந்தா கோலாட்டம் மட்டும் இல்லடா, சிலம்பாட்டமே ஆடுவா. நீ உள்ள வாமா.
எதுக்கு வந்துக்கிறா? எதுக்கு வந்துக்கிறா தெரியலப்பா.
இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்த?
இங்க கூட்டிட்டு வராதா வேற எங்க கூட்டிட்டு போறது? அவ கடைசி வசதியில ஊருக்கு போக வேண்டியவ. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பஸ் கிளம்பி போயிடுச்சான். ப்ராப்ளம்.
அது கண்டவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரதா?
கந்தவ ஒண்ணு இல்லடா, தெரிஞ்சவதான். உறவு முறை வேணும்.
நீங்க இருங்க தாத்தா, நான் சொல்றேன். தாத்தா பெரியப்பாவோட பெரியம்மாவோட பேர பிள்ளையோட சின்னம்மாவோட அக்கா பையனுக்கு ஏன் பெரியத்த பெரியம்மாவோட சின்ன மாப்பிள்ள பொண்ண தத்து கொடுத்தாங்க. அவங்க அக்கா பையனோட பொண்ணை எங்க அண்ணனுக்கு கட்டி வச்சாங்க. எங்க அண்ணனுக்கு தூரத்து சந்தா இந்த தாத்தா, தாத்தாவுக்கு தூரத்து சந்தா நானு.
என்ன உறவுன்னு புரிஞ்சுதா? இன்னைக்கு ராத்திரி இந்த பொண்ணு இங்கதான் இருக்கணும்னு முடிவு செஞ்சிருக்கேன். அம்மா,
என்ன தாத்தா?
அது சமயக்கட்டு, இது வராண்டா.
ஆஹா,
டேய், நீங்க வாங்கடா.
ஏய், அவங்களுக்கே கூப்பிடுற.
தொந்தரவு இருக்குன்னு தான் வர சொன்னேன். வாங்கடா.
ஆமா தாத்தா எல்லா இடத்தையும் காமிச்சாரு, படுக்கறையை மட்டும் காமிக்கலையே. எங்க
எங்க படுக்கிறோமோ அதான் படுக்க.
காயுது?
எப்படி படுத்திருக்கிற பாரு, வெக்கம் இல்லாம. இதுல பெருமூச்சு வேற.
சீக்கிரம் போட்டு போடு படுக்கைய.
எத? அதான பார்த்தேன், வேற ஏதோ நினைச்சேன்.
மெதுவாயா.
அப்பா,
ஏய், என்ன இது மல்லாக்கப்படுத்திருக்க? திரும்பி குப்புறப்படு.
எனக்கு மல்லாக்கப்படுத்தாதா தூக்கம் வரும்.
சரி, அப்புறம் வேலை செய். நீ வந்து மேல படு, நான் வந்து கீழே படுத்துக்கிறேன். எழுந்துரு. ஏய்,
மா, நீ மல்லாக்கி ஏன் படுத்திருக்க? குப்புற படுக்கலாம்ல.
நான் கீழே தூங்குறப்ப மல்லாக்க படுத்து தான் தூங்குவேன்.
நீ மட்டும் உன் புடிவாதத்தை விடாம புடிச்ச மசலுக்கு மூணே காலுங்கிறியே. அப்பா, ஐயோ, எதுக்கு என் கைய புடிச்சு இழுத்த? இந்த அமுக்கம் கிட்டியா?
நான் நமக்கு ஏன் போய் சொல்றேன்? பிடிக்கல பிடிக்கல, நான் பிடிக்கல பிடிக்கல.
ஐயோ, நேத்து வரைக்கும் சந்திரோதயம் மாதிரி இருந்த என் முகத்துல இன்னைக்கு நீ கையால தொட்டது எவ்வளவு பரு வந்துருச்சு பாரு. நாளைக்கு வெளியில நான் என் முகத்தை எப்படி கொண்டு போக முடியும்? என் பருக்குறைய ஒரு வழி சொல்லு.
கவலையை விடு, ஒரு ஏத்தி ஏத்துனா எல்லாம் போயிடும்.
எதை சொல்ற?
எதையா? கடுக்காய் அரைச்சு ஒரு ஏத்து ஏத்துனா பருவெல்லாம் ஃபட்டு.
ஃபட்டுல ஃபட்டாஃபட்டு.
அப்ப ரெண்டு தடவை ஏத்தனா? ஆமா, நீ என்ன படிச்சிருக்க?
ABCDE எங்க அப்பா வாயில ஈ.
என்னது?
பின்னனையா காலம் கழிச்சு பொறுத்திருந்து 12 வயசுல என்ன ஸ்கூல்ல சேர்த்தாங்க. ஸ்கூலுக்கு போய் சேர்ந்த ரெண்டாவது நாளே என்னோட பலகை உடைஞ்சு போச்சு, போடுப்பு நின்னு போச்சு. யாராவது என்ன கையெழுத்து கேட்டா நான் கை நாட்டு தான் வைப்பேன்.
என்ன செய்யற?
நௌராதயா.
நவரது இருக்கட்டும், பொழுது விடிஞ்சதும் ஃபர்ஸ்ட் பஸ்ல நீ ஊர் கிளம்பணும்.
விடிஞ்சு எந்திரிச்சது காப்பி குடி. என்ன எங்க விழுந்துருச்சுன்னு தெரியலையே. அட கடவுளே, எங்க பெரியம்மா என்ன கொன்னுடுவா.
ஏய், நீ கிளம்பலையா என்ன?
விடிச்சது கிளம்பணும் தான் நினைச்சேன், ஆனா என்னது விழுந்துருச்சே.
உந்து விழுந்துடுச்சா? எப்படி விட விட்ட? ஆமா, என்ன விழுந்துடுச்சு?
என்னடா என் மூக்குத்தி தான் எங்கேயோ கீழே விழுந்துருச்சு.
எப்படி விழுந்துருச்சு?
அது ராத்திரி நீ என்கிட்ட செஞ்ச கலாட்டாவுக்கு மூக்குத்தி இல்ல, இடுப்புல கட்டுற ஒடியானம் கூட கீழே விழுந்திருக்கும்.
ஓ, மூக்குக்கு ஓட்டையே இல்ல, எப்படி மூக்குத்தி கீழே விழும்?
அது மூக்குத்தி கீழே விழுந்தனால ஓட்ட மூடிச்சு.
மூணு ஓட்டைக்கு மூக்குத்தி எதுக்கு? பாபா
எப்படி போறது? மூக்குத்தி கிடைக்காம நான் என் வீட்டுக்கு போனா அங்க உள்ளவங்க ஒத்துக்குவாங்களா? முடியாதுப்பா.
அப்படின்னா உன் மூக்குத்தி கிடைக்கிற வரைக்கும் நீ போக மாட்டியா?
போக மாட்டேன், போக மாட்டேன்.
போக மாட்டியா?
நிறுத்துங்க. டேய், என்ன பிரச்சனைடா இங்க? இந்த பாருமா, உன் மூக்குத்தி கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. அதனால நீ போய்தான் ஆகணும். இல்ல நான் தான் திட்டு வாங்குவேன்.
அவ எப்படி போவா? இந்த விஷயத்தை அவ வெளியே உள்ளவங்க கிட்ட சொன்னா கெட்ட பேர் எனக்கு தான். மூக்குத்தி கிடைக்கிற வரைக்கும் அவ வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, அவ்வளவுதான்.
பொல்லாத மூக்குத்தி போனா போட்டும், நான் கிளம்புறேன்.
ஏய், உனக்கு தான் சொல்றேன், மூக்குத்தி கிடைக்கிற வரைக்கும் நீ இந்த வாசலை தாண்டி வெளியே போக கூடாது. உள்ள போ. சொல்லேன் பெருசு.
இருக்க சொல்லிட்டான்ல, உள்ள போ.
சொல்லிட்டீங்கல்ல, உள்ளத்தம் போற.
ஏண்டா டேய், பழம் நழுவி பால்ல வந்துச்சு போல் இருக்க. <laughs>